கற்றுக்கொள்ளும். ரெண்டாவது ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒழுங்காக என்ன பண்ணணும்? ஜபம் பண்ணணும். நிறைய எழுதி எடுத்துன்னு வந்திருக்கேன், இதெல்லாம் சொல்லிட்டு தான் போவேன். ஒரு பேப்பரை கூட விட மாட்டேன். நிறைய எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் போகணும். எங்கள் மக்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறபடினால உங்கள் மத்தியில் எடுத்து வந்திருக்கேன். சரி, எத்தனை பேர் எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுறீங்க? அதெல்லாம் கேட்காதீங்க. ஜபம் பண்ணுறோம், எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுறீங்க, எப்படி ஜெபம் பண்ணுறீங்களா கேட்காதீங்க. ஜபம் பண்ணுறோம் அப்படி. இல்லை இல்லை இல்லை, நாம் ஜெபிக்கிறதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கணும், ஜெபிக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கணும், ஜெபிக்கிறதுக்குன்னு ஒரு சில காரியங்கள் நம்ம வச்சிருக்கணும். அதை வச்சு தான் தேவனுடைய சமூகத்தில் தினமும் ஜெபிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை ஜெபம் பண்ணுவேன், இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் பாஸ்டிங் இருந்தால் ஜெபம் பண்ணுவேன். மற்ற நேரத்தெல்லாம் ஜெபம் பண்ண மாட்டேன். ஜெபம் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லைங்க. நான் ஆல்வேஸ் பிஸி, ரொம்ப பிஸி.